ஒரு கொடிக்காரன் இஸ்லாமிய சொல்லுவான், பாடரபிக்கு முன்னாடி போகாத. இந்த மூலக்கருப்பட்டின்னு ஊர் இருக்கு சரிங்களா? மூலக்கருப்பட்டின்னு ஊர். அங்கே நான் நிர்வாகம் போடுறதுக்கு எங்க மாவட்ட தலைவரை அனுப்புனேன். அங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? வந்துட்டே செய்யாதீங்க. ஏன்பா இங்க ஒரு தேசிய கட்சி இருக்கு. சரிப்பா, அவன் என்னப்பா சொன்னான்? ஏதோ பாலரபிக்கு முன்னாடி போவாத, உன் குடும்பமே ஜெயிலுக்கு போயிடும். அவன் என்ன சொல்லி கட்சி கூப்பிடணும்? வா, நான் பாரு பாபர் மசூதியை தடுத்து நிறுத்திட்டேன், டெல்லி கலவரத்தை தடுத்து நிறுத்திட்டேன், காஷ்மீரை நான் தான் கையில வச்சுக்கேன்னு சொல்லி நீ கூப்பிடணும். நீங்க என்ன செஞ்சீங்க? பாடவிக்கு முன்னாடி பேரத அது அவன்கிட்ட சொல்ல கிடையாது. அவ அத்தை வயசான வீட்டுல படுத்து கிடப்பாருலா பாபா, அவர் இன்னும் பாடவிக்கு முன்னாடி பேராம 50 வழக்கு 50 சொத்தெல்லாம் விற்க வேண்டியதான். ஏய் வெக்கம் இல்லடா, இடம் வாய் வந்துடும், எனக்கு கெட்ட வார்த்தையா வருதுடா. நீங்க சொல்லி தோணமை இயக்கங்களை நீங்கள் தடை கொடுங்கள். என்னடா தடை போடுறது? ஏ ஆம்பளை கொள்கை சொல்லி கூப்பிடு. நான் என் கொள்கை என்ன தெரியுமா? வணக்கத்துறை அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, முகமது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர். இணை வைக்க மாட்டோம், பிதஅத்து செய்ய மாட்டோம், கண்ட கர்மங்கள் மார்க்கத்தின் பிறகு பிதஅத்துகளை பகிரங்கமாக எதிர்ப்போம்.